மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாகும். பல்வேறு இடங்களில் இருந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். கடந்த மே 7ஆம் தேதியிலிருந்து கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டதால் கடந்த மே மாதம் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வழக்கமான கோடை விடுமுறை போன்று இல்லாமல் குறைந்தே காணப்பட்டது. கோடை விழா, மலர் கண்காட்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளிலும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் கடந்த ஆண்டை விட குறைந்திருந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் பள்ளிகள் 6ஆம் தேதி திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்ததால் கடந்த வாரங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் குறைந்திருந்தது. இந்த நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளதால் கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் கூட்டம் தற்போது அதிகரித்துள்ளது. முக்கிய சுற்றுலா தலங்களான மோயர் சதுக்கம், குணா குகை உள்ளிட்ட பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் 3 மணி நேரம் காத்திருந்து சுற்றுலா தலங்களை காணக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கொடைக்கானலில் நிலவும் சீதோஷ்ண நிலையை சுற்றுலா பயணிகள் அனுபவித்தும் ரசித்தும் வருகின்றனர். கொடைக்கானலில் இருந்து ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.